என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வயதான தாயார் ஒருவர் தன் பேத்தியுடன் அமர்ந்து மிகவும் அழகான கிறிஸ்தவ பாடலான என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே உம்மை துதிப்பேன் என்ற பாடலை பாடும் வயதான தாயாரின் காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி அனைவரையும் ரசிக்க வைத்துள்ளது.
உயிரான இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தே என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
அதிலும் உலகமெல்லாம் மறக்குதையா உம் நினைவெல்லாம் இனிக்குதையா இந்த பாடல் வரிகளை தாயார் பாடும்போது நம் மனதை உருகச் செய்கிறது.
உலகமெல்லாம் மறக்குதையாவும் நினைவு எல்லாம் இனிக்குதையா, உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா, உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் நான் உம்மை
இந்த பாடல் கேட்பதற்கு மிகவும் அழகாக நேர்த்தியாக உள்ளது. இந்த தாயாரின் குரல் நம்மை பரவசப்பட வைக்கிறது. இந்த காணொளியை நீங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவ நாமம் மகிமைப்படட்டும். இதை போன்ற நீங்கள் தகவல்களை அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.